ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது பொங்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ தான். நாங்கள் பார்த்திங்கன்னா தை பொங்கலுக்கு பொங்கல் வைக்கல. ஸோ சபரிமலை போயிருந்தனால அந்த டைமில் வந்து பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வைக்கல. அப்புறம் போயிட்டு வந்து அந்த கொண்டு போன அரிசி தான் பொங்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொங்கல் தான் வச்சோம். ஆனால் நாங்கள் வந்து வாசப்பொங்கல் வைக்கல. அந்த வாசப்பொங்கல் அப்போ வைக்கலைன்னா தைப்பூசத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே அப்படி தான் வச்சிட்ருக்கோம். அதனால தான் தைப்பூசத்தன்னைக்கு நாங்கள் பொங்கல் வச்சுட்டோம். தைப்பூசத்தன்னைக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் சக்கரை பொங்கல் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து அந்த அன்றைக்கி தான் தேர், சிவன்மலை தேர், எங்கள் ஊர் சிவன்மலை தேர் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்படியே அந்த தேருக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். காலையில் பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு வீட்லேயே சாமியெல்லாம் கும்பிட்டோம். நாங்கள் 2 பேர் மட்டும்தான். ஸோ அந்த அன்றைக்கி நைட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தனால அம்மாவும் வரல. சரி அம்மா நான் காலைல வச்சு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா வீட்டிலேருந்து வந்து தான் ஊருக்கே கிளம்புறோம். அதனால் வந்து நாங்கள் இங்கே வீட்டில் பொங்கல் வச்சுட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். சக்கரை பொங்கல் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. வாசப்பொங்கல் வந்து எப்பவுமே வாசலில் வைப்பாங்க. என்னடா என்ன அடுப்பில் வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. வாசலில் வைக்கல அப்படின்னு நாங்கள் அடுப்புலேயே வச்சுட்டோம். இங்கே நாக்பூரில் வச்சோம்னா அடுப்பில் தான் வைப்போம். நம்ம ஊரில் எப்போவுமே கல் கூட்டி தான் வைக்கணும். நாங்கள் இந்த தடவை சரி நாங்கள் 2 பேர் தானே, சரி காலையில் இப்படியே அடுப்புலேயே வச்சிடலாம், அதுவும் இல்லாமல் புது அடுப்பு சரி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வச்சுட்டோம். சாமிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவர் எல்லாம் க்ளீன் பண்ணி அலங்காரமெல்லாம் பண்ணி பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டார். இப்போ என்ன பண்ணுறோன்னா சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் சிவன்மலை கிளம்புறோம். சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அத்தைக்கு அம்மாவுக்கெல்லாம் பார்சல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சிவன்மலை தேர் வந்து சூப்பராக இருக்குங்க. அது நைட்டுனா வேறு லெவல். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சிவன்மலையில் விடிய விடிய தேர் அன்னைக்கு நாங்கள் சுற்றிக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து தேர் அன்னைக்கு அப்போ போயிட்டு அப்படியே உடனே வர்ற மாதிரி இருந்துச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு வந்தது வந்து தம்பி இல்லை, தம்பி இருந்திருந்தால் கண்டிப்பாக நைட்டு போயிட்டு நல்லா தேர்க்கடையெல்லாம் சுற்றிட்டு அந்த தூரியெல்லாம் சுற்றிட்டு பார்த்துட்டு வர்றது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் கரெக்டாக போனது தேர் கரெக்டாக முன்னாடி நின்று தேரை மட்டும் தேர் கும்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கோயிலுக்கே போயிருந்தோம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கடை ஜெய் ஜெயின்னு அழகாக இருந்துச்சு. ஒரு சின்ன தேர் ஒரு பெரிய தேர், 2 தேருமே இருந்துச்சு. நாங்கள் 2 தேரையும் போய் நல்லா ஆற அமர சந்தோஷம் பரியமாக சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். ஒரே ஒரு மிஸ்ஸிங், தம்பி இல்லைங்க. தேர்க்கடைக்குள்ளே போனதே தம்பியோட ஞாபகம் தான். தம்பி வரல, தம்பி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்புலையே தேரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். சிவன்மலையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். ஃபஸ்ட்டெல்லாம் இவ்வளோ கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரியல. இப்போது காலையிலேயே அவ்வளோ கூட்டங்க. ஃபஸ்ட்டு நாள் தேர் இது, 3 நாள் தேர் நடக்கும். ஃபஸ்ட் நாளே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 3 நாள் எல்லா பக்கம் அன்னதானம்லாம் போடுவாங்க. ஸோ அதனால் அப்படி நம்மளும் போய் அன்னதானம் சாப்பிட்டு வரலான்ட்டு கிளம்புனோம். இதுதான் ஸ்டெப்போட என்ட்ரன்ஸு மலை மேலே போகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் எல்லாம் போகும் அந்த மாதிரி. மலைக்கு போகிற என்ட்ரன்ஸ்லேயே காவடி செம்மையாக வந்துருந்ததுங்க. கரெக்டாக நாங்கள் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். காவடி வேறு லெவலில் தட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ மலையை சுற்றி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே 3 நாள் எல்லா காவடி எல்லா ஊர்லேருந்தும் காவடி வந்துட்டுருக்கும். கலசம் வரும், பயங்கரமாக இருக்கும். சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சாமி ஆடுவாங்க, பஞ்சு மெத்தை ஏறுவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கும். பொண்ணுங்கள்லாம் சூப்பராக ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாடா, நம்மளும் ஒரு 3 நாள் இங்கே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் ஆச்சு.
செம்ம ஆட்டம் போட்டு ஆட்டத்தை கட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அன்னதானம் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் அன்னதானம் இருக்கும். நாங்கள் போன இடத்துல பார்த்திங்கன்னா தக்காளி சோறும் தயிர் சாப்பாடு அன்னதானம் போட்டாங்க. அதையும் நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு தங்கச்சி அவங்க மாமா பொண்ணெல்லாம் வந்து திருப்பூர்லேருந்து நடந்தே வந்திருந்தாங்க சிவன்மலைக்கு. அவங்களையும் பார்த்துட்டு சரி எல்லாம் பார்த்து நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்து போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு பலாப்பழ இது மட்டும் வாங்கினோங்க. வாங்கிட்டு திரும்பவும் கரெக்டாக மறுபடியும் வரும் கிளம்பலான்ட்டு வர்றோம். அங்கே பார்த்தீங்கன்னா காவடி. ஸோ அப்படியே முருகர் அடடா நம்ம இங்கேயே நின்று நம்மளை பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. சரி அப்படியே நம்ம நின்று பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் பார்த்துட்டு அப்புறம் தான் கிளம்புனோம். இந்த வருஷம் தைப்பூசம், தை தேர், தை பொங்கல் எல்லாத்தையும் சூப்பராக பார்த்து கொண்டாடியாச்சுங்க. முருகரையும் பார்த்த மாதிரி இருந்தது. காவடி கூட்டம், சாப்பாடு எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.